தலைவர் என்ன பண்ணார், ஒரு முறை ரஷ்யாவுக்கு போகிறாரு ஒரு சிறப்பு விழாவுக்காக. போன உடனே ஒரு ஹோட்டலில் தங்குறாரு. அங்கே இருந்த பணியாளர் என்ன பண்ணுறாரு, makkal thilagam MGR-க்கு அதாவது பயங்கரமாக கவனிக்கிறாங்க. அவரை பசும்பால் தராங்க. அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் ராஜ் கபூர் நாட்டிலேருந்து வந்திருக்கீங்க, நீங்கள் எங்களுக்கு மிக முக்கியமான நபர், சிறப்பு விருந்தாளி அப்படின்னு பசும்பால் கொடுக்குறாங்க. அதாவது அந்த ரஷ்யா நாட்டில் பார்த்தீங்கன்னா பசும்பால் கிடைப்பது மிகவும் அரிது. ஏன்னா அது வந்து குளிர் பிரதேசம். பசுமாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் பால் கறக்கவே முடியாது. அதனை கொண்டு போய் உஷ்ண அறையில் வைத்து தான் பால் கறப்பாங்களாம். அந்த பசும்பால் கொடுக்குறாங்க. தலைவர் வந்து யோசிக்கிறார், ஆஹா, அதாவது ஒரு இந்திய நாட்டு நடிகர் ராஜ் கபூருக்கு இங்கே இவ்வளோ ஃபேன்ஸா, நெகிழ்ந்து போகிறார். அதன் பிறகு தலைவர் என்ன பண்ணாரு, இந்தியாவுக்கு வராரு. அவர் லெட்டர் எழுதுறாரு, உங்களுக்கு ரஷ்யாவில் ஃபேன்ஸ் அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் என்ன பண்ணுறாரு, சார் ரஷ்யாவோட ஆஸ்திரேலியா பெரிய நாடு, ஆகவே அங்கே உங்களுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க தெரியுமா, என்னை விட உங்களுக்கு தான் ஃபேன்ஸ் அதிகம் அப்படின்னு சொல்கிறாரு. இதோடு மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்க, நான் ஒரு நடிகன், இயக்குனர், தயாரிப்பாளர், ஆனால் நீங்கள் இதையெல்லாம் தாண்டி ஒரு கட்சிக்கு தலைவர், இது எவ்வளோ பெரிய விஷயம், உங்களை மாதிரி என்னால் வரவே முடியாது சொல்லிட்டு லெட்டர் எழுதினாராம். தலைவர் அதை பார்த்து நெகிழ்ந்து போனாராம்.